சிறுகதைகள், பத்திகள் மற்றும் கட்டுரைகள் என்று காத்திரமாக எழுதும் எழுத்தாளர் திரு ராஜா ராதா மணாளன் அவர்கள். நுட்பமான முறையில் அலசல் பார்வையோடும் சமூக அக்கறையோடும் எழுதப்படும் இவரது முகநூல் மற்றும் ட்விட்டர் பக்கங்கள் மிக பிரசித்தமானவை. அடித்தள மக்களின் வாழ்க்கையை தனது சிறுகதைகளில் எழுதி வருகின்றார். இவர் தெளிவான அரசியல் புரிதலோடு எழுதும் சமூகம் சார்ந்த கட்டுரைகள் மற்றும் பதிவுகளுக்கு எப்பொழுதும் விசேஷமான மதிப்புகள் உண்டு. சமூக ஊடகங்களில் பரவலாக அறியப்பட்ட ராஜன் அவர்கள் எழுத்துக்கள் பகடியும் எள்ளலும் நிரம்பியவை. பொது பார்வையிலிருந்து எட்டி நின்று விமர்சிக்கும் தொனியில் எழுதப்படுபவை இவரது எழுத்துக்கள். இந்நூல் வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் திரு ராஜா ராதா மணாளன் என்ற ராஜன் அவர்களை பேச அன்போடு அழைக்கின்றோம்.
கால் வந்து எனக்கு நீண்ட கால நண்பர். எப்படின்னா, அவருக்கு நான் லைக் போடுவேன், அவர் எனக்கு லைக் போடுவார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நீண்ட கால நட்பெல்லாம் பேணுறதுக்கு இதை விட ஒரு சிறந்த உபாயம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இந்த விழாவுக்காக தான் முத முதல் தடவையாக என்னை அழைத்து பேசினார். சும்மா கூப்பிட்றாருன்னு நினச்சேன். அதுக்கப்புறம் அந்த கட்டுரை தொகுப்பை வச்சு நீங்கள் பேசணும் அப்படின்னாரு. உங்களை எத்தனை பேர் இதை அனுபவிச்சிருப்பீங்கன்னு தெரில. பொது இடங்களில், பேங்க்கில், ரயில்வே ஸ்டேஷனில் சார்னு யாராவது கூப்பிட்டா கிதக்குன்னு ஆகிடும். அப்படியாப்பட்ட நம்மளை இப்படி கூப்பிட்டு பேசணும்னு சொல்லும்போது அப்போ நம்மளுடைய மனநிலை என்னவாக இருக்கும்னு சொல்லி விளக்க வேண்டியது இல்லைன்னு நினைக்கிறேன். நான் அப்பவும் சொன்னேன், எனக்கு மேடையிலலாம் அவ்வளோவா பேச வராதுங்க அப்படின்னு. அவர் எப்படி நினச்சிட்டாருன்னா, இந்த நேருக்கு நேர் ஆடிஷனில் வசந்த் வந்து சிம்ரன்ட்ட ஆட தெரியுமான்னு கேட்டாராம். அந்த பொண்ணு ஏதோ கொஞ்சம் ஆடுவாங்கன்னு சொல்லிச்சான். அது மாதிரி ஏதோ தன்னடக்கமாக சொல்கிறேன்னு நினச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே பேச தெரியாது அந்த பிரச்சனை. சரி, விஷயத்துக்கு வந்துடலாம். எஃபி போஸ்ட்டுகளை வருஷம் ஃபுல்லாக போட்டு அதை வருஷ கடைசியில் தொகுப்பாக போடுறதுல நமக்கு ஒரு பெரிய ஒவ்வாமை இருக்குது. ஏன்டா கூப்பிட்டோன்னு இருக்குல்ல, இல்லை திரும்பி வரேன். ஆனால் இந்த ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி இதோட பிரதி எனக்கு வரும்போது மறுபடியும் வாசித்தேன். கணிசமான ப பத்திகளை முன்னமே வாசிச்சிருக்கேன். மறுபடியும் வாசிக்கும்போது தான் வந்து அது இணையத்தில் எழுதப்பட்டிருக்குதுங்கிறத தவிர அது இணையத்தரக்கான தரத்தில் இல்லை. வடிவு நேர்த்தி, அதோட டெம்ப்ளேட்டு, டெப்த்து எல்லா விதத்துலையும் அது இணையத்துக்கான தரத்தில் இல்லை. இப்போ மறுபடியும் வாசிக்கும்போது கூட அது ரொம்ப சுவாரஸ்யமாகவும் அருமையாகவும் இருந்துச்சு. இதில் கால் வந்து நமக்கு சகருதர். அவர்கிட்ட என்ன பிரச்சனை, என்ன நமக்கு பிடிச்ச விஷயம்னா அவருடைய பெர்ஸ்பெக்டிவ். ஏழாவது எட்டாவது பெர்ஸ்பெக்டிவ்லாம் போக மாட்டார். நம்ம நம்ம நினைக்கிற மாதிரி தான் எழுதுவார். அதில் என்னென்னா பதட்டம் இருக்காது. பொதுவாக முற்போக்காக எழுதுகிறவங்க தன்னுடைய அரசியல் சார்போட பதட்டத்தை வாசகனுக்கு எப்படியாவது கடத்திடணும்னு விரும்புவாங்க. உதாரணமாக, பாஜக மறுபடியும் ஆட்சிக்கு வந்தால் பூமாதேவி வாய் பொளந்துருவா, நம்மெல்லாம் உள்ளே போயிடுவோம் அப்படிங்கிற பதட்டத்தை எப்படியாவது கடத்த விரும்புவாங்க. ஆனால் கால் வந்து கொஞ்சம் விலகி நிற்பார். விலகி நிற்பார்னா ஆட்மேன் அவுட்டாக இல்லை, அந்த பதட்டம்லாம் அவர்கிட்ட இருக்காது. என்ன பாஜக ஆட்சிக்கு வந்தால் என்ன ஆகிடும்? ஒன்றும் ஆகிடாது. இப்போ ஒரு நா நாசமாக போயிருக்கு, இன்னொரு அஞ்சு வருஷம் இருந்தால் கடநாசமாக போகும், அதுக்கப்புறம் இன்னொரு அஞ்சு வருஷம் இருந்தால் நிர்மூலமாக போகும். இது மணல் மேடாவோ சாம்பல் மேடாவோ ஆகிறதுக்கு அப்படியும் இந்த ப்ராசஸ் ஒரு இருபது வருஷம் ஆகும்ல, அதுக்குள்ளே எதுக்கு பதட்டப்படுறீங்கிற அந்த டிட்டாச்மெண்ட் இருக்கும் அவருடைய எழுத்தில்.
ஜனநாயகத்தின் மகத்துவத்தை ருசிப்பதற்கு இந்த மக்களுக்கு இன்னமும் தகுதி வரவில்லைன்னு ஒரு வரி. அந்த டிட்டாச்மெண்ட்டை இந்த வரியில தான் அதில் நான் பார்க்குறேன். வெளிரும் நிழல் நிறங்கள் அப்படிங்கிற ஒரு பகுதி. அரசியலை முன்னெடுக்கும் தனிப்பட்ட ஆளுமைகள் தங்களது வாழ்வை கை வாழ்வில் கை கொள்ளும் கலகமோ பிறழ்வோ மீறலோ பொது சமூகத்துக்கு என்ன மாதிரியான சிக்னல்களை கொடுக்குதுங்கிறது தான் அந்த கட்டுரையோட நோக்கம். சில வருஷங்களுக்கு முன்னாடி ஜெயமோகன் ஒரு கட்டுரையில் எழுதியிருந்தார். ஜெயமோகன்ட்ட ஒரு மலையாள எழுத்தாளர், சாரி ஜெயமோகன்ட்ட இன்னொரு மலையாள எழுத்தாளர் கேட்குறாரு ஒரு விஷயம். தமிழர்கள் கம்பேரிட்டிவ்லி மலையாளிகளை விட பொலிட்டிக்கலி ப்ரொக்ரெசிவாக இருக்காங்க அப்படின்னு அந்த எழுத்தாளர் சொல்கிறாரு. ஜெயமோகன் என்ன விஷயம், எதை எதை வச்சு இப்படி சொல்கிறீங்கன்னு, நீங்கள் வச்சு ஜெயலலிதாவை வந்து ஏற்றுக்கிட்டீங்கல்ல அப்படின்னு. இந்த ஜெயலலிதாவை ஏற்றுக்கிறது அப்படிங்கிற வா வார்த்தைக்குள்ள என்னென்ன அடங்கி இருக்குன்னு பார்க்கணும். ராமச்சந்திரனோ ஜெய ஜெயலலிதாவோ கலைஞரோ அவர்களின் சொந்த வாழ்வை அதனதன் அளவிலான கிசுகிசு தன்மை தன்மைகளுடன் உள்வாங்கிக் கொள்ளும் கொள்ளும் ஒரு சமூகம் க ஒரு கலாச்சார அடிப்படையில் ஒரு பாசிட்டிவான சமரசத்தை நோக்கி தான் நகரும் அப்படிங்கிற ஒரு கன்க்ளூஷனுக்கு அந்த கட்டுரை வருது. அதை தாண்டி அதே கட்டுரையில் சில்வியோ பெர்லுஸ்கோனி பற்றின ஒரு தகவல். சில்வியோ பெர்லுஸ்கோனி பற்றி கேள்விப்பட்டிருக்கலாம். ஃபோர்ஸா இட்டாலியா கட்சியுடைய நிறுவன தலைவர், இத்தாலியோட முன்னாள் பிரதமர். அந்த வீடியோ வந்து ஆளே கொஞ்சம் லோலாயமான ஆள் தான். அவருடைய தக் லைஃப் காம்பிலேஷன்லாம் நிறையா வீடியோ வைரலாக சுத்தும். ஒரு அலுவலகத்திலிருந்து சில்வியோ பெர்லுஸ்கோனி வெளியே வராரு தன்னுடைய காரில் ஏறுறதுக்கு. அவருடைய கான்வோய்க்கு அவருடைய காருக்கு பின்னாடி இருக்க ஒரு போலீஸ் எஸ்யூவியில் அதோட பேனட்டில் ஒரு போலீஸ்கார பெண்மணி ஒரு எஃப்ஐஆர் மாதிரி அதை ஒன்று வச்சு பின்பக்கமாக குனிஞ்ச மாதிரி எழுதிட்டு இருப்பாங்க. வெளியே வரல பெ பெர்லுஸ்கோனி வந்து அவங்க பின்பக்கமாக போய் நின்று பின்னிருந்து புணர்ற மாதிரி ஒரு ஆக்ஷன் பண்ணிட்டு இடுப்பை தொடுவார். அப் அது வரைக்கும் அந்த பெண்ணுக்கு பெர்லுஸ்கோனி இந்த மாதிரி பின்னாடி பண்ணுறாருன்னே தெரியாது அவருக்கு. அதுக்கப்புறமா அவங்களுக்கு புரியாது. அவர் சிரிச்சுட்டே போயிடுவார். இது ஒரு வைரலான ஒரு வீடியோ. இதை இதை வந்து ஒழுக்கவியல் அளவு அளவுகோல் வச்சு நம்ம விமர்சிக்கலாம், என்ன வேணாலும் சொல்லலாம். ஆனால் ஒரு ஐரோப்பிய மனம் அதை வந்து வெறும் கேலியாக மட்டுமே எடுத்துக்குது. அவங்க கிட்ட அந்த அவரும் அதை கேலியாக தான் பண்ணார், ஐரோப்பியர்களும் அதை கேலியாகவே எடுத்துக்கிறாங்க. அவங்க கிட்ட இங்கே நம்ம தினம் தினம் கேள்விப்படுற வன்புணர்வு சம் சம்பவங்கள், அஞ்சு வயசு குழந்தைய வன்புணர்றது, கூட்டம் கூட்டமாக பெண்களை வன் வன்புணர்றது, இந்த நியூஸை எல்லாம் அவங்க அவங்க கிட்ட சொல்லும்போது அவங்க எவ்வளவு பதட்டப்படுவாங்கன்னு நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். இதே இடத்துல மோடியை வந்து பொருத்தி பார்க்குறாரு Karl Marx. அவருக்கு ஏன் அவ்வளோ கொடூரமான ஒரு கற்பனை வந்துச்சுன்னு எனக்கு தெரில.
மோடி ஏன் பொருத்தி பார்க்குறாருன்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் அதுலேயும் ஒரு விஷயம் இருக்குது. ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி மோடி, புட்டின் அண்டு மேகன் கெல்லின்னு ஒரு பிரபலமான அமெரிக்க பத்திரிகை பத்திரிகையாளர், இவங்க மூணு பேரும் சந்திக்கிற ஒரு நிகழ்வு நடக்குது. அந்த அந்த சந்திப்பு முழுக்க மேகன் கெல்லி கிட்ட, அந்த மாதிரி ஒரு நாற்பத்தெட்டு வயசாச்சு, புட்டின் வந்து லிட்ரலாக ஃப்ளிட் பண்ணுறாரு. ஒரு இருபது நிமிஷம் ஃப்ளிட் பண்ணுறாரு. அவருக்கு ஆங்கிலமும் தெரியல. ஒரு மொழிபெயர்ப்பாளரை கூட வச்சுக்கிட்டு அந்த அம்மாட்ட ஃப்ளிட் பண்ணுறாரு. இதை ரொம்ப நேரமாக மோடி வந்து சும்மா வாயை மட்டுமே பார்த்துட்டு இருக்க மாதிரி ஒரு நிலைமை இருக்குது. ஒரு கட்டத்தில் ஒரு பீர் ப்ரெஷர் உண்டாகுது, இந்த மாட்ட நாமளும் ஏதாவது பேசி ஆகணுமேன்னு. அப்போ அவர் சொல்கிறாரு, நீங்கள் கொடையோடு இருக்க ஒரு ஃபோட்டோவை நான் ட்விட்டரில் பார்த்தேன் அப்படின்னு. அந்த அம்மா, ஓ நீங்கள் ட்விட்டர்லலாம் இருக்கீங்களா அப்படின்னு. ஆமாம். அந்த இடத்த ரொம்ப மோடி ரொம்ப பரிதாபமான ஒரு உடல் மொழியில் இருக்கிறதா Karl Max சொல்கிறாரு. எனக்கு அது எப்படி இருந்துச்சுன்னா, அந்த ஆவாரம்பூ படத்தில் அல்லிப்பூவை பறிச்சுட்டு வினித் தாமரை கிட்ட வந்து ஒரு சிரிப்பு சிரிப்பார். அதுவும் அண்டு மயிலுக்கு குருவம்மா குஞ்சம் வாங்கி தராரு சந்தையில், சப்பானி வாங்கி தருவார். வாங்கி தந்ததுக்கப்புறம் மயிலு நான் தான் அதுக்கு காசு கொடுத்தேன்னு சொல்லிட்டு ஒரு சிரிப்பு சிரிப்பார். இந்த ரெண்டையும் விடவும் ரொம்ப பயங்கரமான ஒரு சிரிப்பு அவர்கிட்ட நம்ம பார்க்க முடியும். அது என்னன்னா, இது வெறும் பெண்களை பொதுவெளியில் எதிர்கொள்றதுல மட் உண்டான வெறும் பதட்டம் மட்டுமல்ல, இதுவரைக்கும் தூக்கி சுமந்த அந்த புனித பிம்பங்களோட பாரமும் சேர்ந்து இருக்கு அப்படின்னு கார்ல் சொல்றாரு. ரொம்ப முக்கியமான விஷயம். இத்தனை புனித பிம்பங்களையும் கொண்ட மோடி கிட்ட இப்படி ஒரு மோடி கிட்ட இந்த மாதிரி ஒரு கேலியான விஷயத்தை நம்ம பார்க்க முடியாது. ஆனா அவர்கிட்ட போய் இத்தனை வன்புணர்வு விஷயங்களையும் சொன்னா அவர் அது எந்த விதத்திலையுமே பதட்டப்படாது படுத்தாது. அது மோடி இல்லை, அந்த இடத்துல எந்த இந்திய ஆட்சியாளர்களாக இருந்தாலும் அது அப்படிதான் பண்றாங்க. ஆக இந்திய வாழ்வு முறை என்பது சுயமைதுனத்தை தேசிய கீதமாக வரித்து கொள்ளும் புனித அடிப்படையை கொண்டது. அப்படிதான் எனக்கு படு படுது. மோடி விட்டுருவோம், நம்மளே கூட அந்த நியூஸ் அப்படிதான் எடுத்துக்கிறோம். ஒரு கொஞ்ச நாள் முன்னாடி ராதா ரவி, ஒரு மூத்த நடிகர், ஒரு இளம் நடிகையை ஆபாசமாக கிண்டல் பண்ணிடுறாரு. ஓகே, கிண்டல் பண்ணிடுறாரு. இதில் அஃபண்ட் ஆகிறவங்க நயன்தாராவும் அவருடைய துணைவரும். நீங்கள் மக்கள்லாம் கூட இதுக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிறாங்க, கட்சியை விட்டு நீக்கப்படுறாரு. இப்போ போய் ஒரு பாமரத்தனமான கேள்வியை அதுக்கு பொங்குறவங்க கிட்டலாம் இது எதுக்கு பொங்கணுங்கிற கூறு ஒன்று இருக்குல்ல, கேட்டோம்னா என்ன பதிலாக இருக்குன்னு நினைக்கிறோம். ஏங்க அவங்க அந்த ஆள் அவர் திட்டுறாரு, அந்த அம்மா அஃபண்ட் ஆகிறாங்க, அவங்க ரெண்டு பேரும் பேசிக்க போகிறாங்க, நீங்கள் ஏன் இவ்வளோ இது பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, சரி அப்படியெல்லாம் பார்க்கக்கூடாது, இது நீண்ட கால நோக்கில் பெண்கள் இப்படி பேசுனா அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக வரும் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம்ல நீண்ட கால நோக்கிலெல்லாம் இதை பார்க்கணும், சாதாரண பிரச்சனை இல்லை அது அப்படின்னு. ஆனால் அப்படியே பட்டா எடுத்துக்கிற நாம அதுக்கடுத்த நாளே கோயம்புத்தூரில் ஒரு குழந்தை வன்புணர்வப்படும்போது அந்த செய்தி வந்து ஒன்றும் பெருசாக வர்றதில்லை. ஏன்னா இந்த ராதாரவி விஷயம் நடக்கிறதுக்கு ஆறு நாள் முன்னாடி தான் பொள்ளாச்சியில் நிறையா பிரச்சனை நடந்திருக்கு. இந்த முதல் காலாண்டுக்கான ரேப் சப்ஜெக்டுக்கான கோட்டா முடிஞ்சு போச்சு. இதுக்கடுத்து ஏதாவதுன்னா நாயை கொல்றது, ஏதாவது சங்கிலி பறிப்பு சிசிடிவியில் பதிவாகிறதுன்னு புதுசாக ஏதாவது வரணும். இப்படி தான் இருக்குது. இப்போ வந்து யூரோப்பிய மனநிலையும் இதையும் இதில் தான் இந்த இடத்துல பார்க்குறாரு. ஆகவே தான் இங்கு ஒரு தரப்பு நடுவிரல் நகத்தை இழக்க மற்றொரு தரப்பு ரேகைகளை அழித்து கொள்ள இரண்டுக்கும் நடுவில் கற்பும் தூய்மைவாதமும் சமணமிட்டு அமர்ந்திருக்கின்றன சொல்றார். இந்த கருத்துக்களின் வழியாக கார்லோட அரசியல் நிலைப்பாட்டை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறதுன்னு பார்க்குறோம். ஜெயாவின் அரசியல் வெற்றிகளுக்கு அவருடைய அந்த அம்மாவுடைய தளபதிகளோட ஒரு கோமாளித்தனமான பாவனை தான் காரணம் அப்படின்னு சொல்றாரு கார்ல். அதே நேரத்தில் திமுக மேலே மக்களுக்கு இருக்க கோபத்துக்கு அதனுடைய தளபதிகளுடைய துக்கிரித்தனமான பேச்சு கா காரணம். இதில் நீங்கள் ஓபிஎஸ் உடைய முகத்தையும் ஆராசாவோட முகத்தையும் வச்சு பாருங்கன்னு சொல்கிற கார்ல் அதுக்கடுத்த ஒரு ஆறு கட்டுரைக்கு பிறகு திமுகவுக்கு அடுத்த தலைமுறையில் காத்திரமான ஆசாமிகள் இருக்கிறார்களானா நான் ஆராசாவை தைரியமாக முன்மொழிவேல்னு சொல்றார். ஒரு இடத்துல பெரியார் அன்றும் இன்றும்ங்கிற ஒரு தலைப்புல ஒரு க கட்டுரையில பெண் விடுதலைக்கு இந்த கல்யாணங்கிற சிஸ்டத்தை விட்டு பெண்கள் வரணும் அப்படின்னு அந்த ஆள் அப்பவே சொல்லியிருக்காரு அப்படின்னு பெருமைப்படுற கார்ல் அடுத்த ஒரு ஆறு க ஆறு கட்டுரைகளுக்கு பிறகு குடும்பம் என்னும் அமைப்பு நொறுங்கும் போது மோசமான பாதிக்கப்படுவது பெண்கள் தான் அப்படின்னு சொல்றார். இப்போ இதையெல்லாம் நான் ஒரு முரண்பாடாக எல்லாம் என்னால் பார்க்க முடியல. இந்த இந்த விஷயம்தான் புனைவெழுத்தாளன் சமூக அரசியல் கருத்து கருத்துருவாக்க தளத்தில் பேசும்போது இயல்பாக வர்ற விஷயம்னு நான் பார்க்குறேன். வாழ்க்கை போலவே நிலைப்பாடுகளும் அந்தந்த நேரத்து நியாயங்களா புனைவெழுத்தாளனுக்கு மட்டும்தான் இருக்கு. இது போன்ற புனைவெழுத்தாளர்கள் சமூக அரசியல் கருத்துருவாக்க தளத்தில் எங்கெல்லாம் மிஸ் பண்ணப்படுறாங்க? எழுதுறது குறையுது, அதுக்கடுத்து அதை அவங்களால இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணப்படுற ஆட்கள் குறையிறாங்க. எண்டில் பார்த்தீங்கன்னா டிபேட்லாம் நடக்கிறப்ப எழுத்தாளர்கள்ங்கிற இடத்துல எழுத்தாளர்கள் இல்லாமல் வேற சில ஆட்கள் இருக்காங்க. இப்போ அந்த இடத்துல தான் நம்ம மிஸ் பண்ணுறோம். இதுக்காக நாளைக்கு போய் கால் போய் நேர்பட பேசலையும் இதுலையும் உட்காந்து பேசணுங்கிறது விஷயம் இல்லை, அது தேவையும் இல்லை. ஆனால் அங்கே போகாமல் எழுத்தாளர்களை எது தடுக்குதுன்னு பார்க்கணும். மொதல் விஷயம் வயிறு. ஒரு விஷயத்தில் என்ன முடிவு எடுக்கணுங்கிறது மனசும் மூளையும் பேசி முடிவெடுக்கும். எழுத்தாளர்களுக்கு மட்டும் மூணாவதாக வயிறும் பேசும். இந்த வயிறு பேசுறது கொஞ்சம் சத்தமாக இருக்கும், மற்ற எல்லாத்தையும் அது டாமினேட் வேற பண்ணிடுது. ரெண்டாவது, அடுத்த நாள் காலையில் நாகேஸ்வர பூங்கால வாக்கிங் போக முடியாத ஒரு நிலைமை இருக்குது. சாரு எடுத்து கேஜிஎஃப் பார்த்தாரான்னு தெரில. தமிழ் சினிமாவில் ரெண்டு விதமாக தான் படம் எடுக்கிறாங்க. ஒன்று வந்து சாருவின் வாழ்க்கையை அப்படியே படமாக எடுக்கிறாங்க. ரெண்டாவது வந்து மலக்கிடங்களை தூக்கி போட்ட மாதிரி படம் எடுக்கிறாங்க. இந்த கேஜிஎஃப் வந்து முதல் வகை.
அது பார்க்கும்போது ஒன்று ஒன்று தோணுச்சு, அந்த இடத்துல சார் இருந்திருந்தா நான் பத்து பேர் அடித்து எழுத்தாளராகலை, நான் அடித்த பத்து பேருமே எழுத்தாளர் தாங்கிற மாதிரியான ஒரு இடத்துக்கு அது போயிருக்கும். ஆனால் நிதர்சனத்துக்கு அது அதுக்கெல்லாம் இடம் இல்லைங்கிறப்போ இது மாதிரியான பாவப்பட்ட ஜீவராசிகளை தொடர்ந்து அரசியலை பற்றி எழுதுங்கன்னு சொல்கிறதே ஒரு பெரிய வன்முறையாக இருக்குது. அப்போது வயிற்றுக்கும் ஈயப்பட்ட வாக்கிங் போனால் அடி வாங்க தேவையில்லாத எழுத்தாளர்களாவது தொடர்ந்து அரசியலை பற்றி எழுதணும். இதை இந்த புத்தகங்களை இந்த கட்டுரைகள்லாம் தொடர்ந்து எழுதப்படுறதால மக்களுக்கு என்ன பயன், படித்து இதுவாங்களா, அதை பற்றிலாம் எனக்கு தெரியல. ஆனால் ஒரு புனை எழுத்தாளனா இன்னைக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் புனை எழுத்தில் பெரிய வேல்யூ இருக்குன்னு தெரில. ஆனால் ஒரு இருபது வருஷம் கழிச்சு முப்பது வருஷம் கழிச்சு இது என்னன்னே தெரியாத ஒரு தலைமுறை வரும்போது அவங்களுக்காக கார்ல் மார்க்ஸ் இதை எழுதும்போது இதெல்லாம் தான் கண்டென்ட்டாகவும் டீட்டெயில்ஸாகவும் வரும்னு நினைக்கிறேன். அதுதான் இதில் ஒரு பெரிய முதலீடு. இந்த பிரதி கார்ல் வீட்டு பரணில் ஒரு முப்பது வருஷம் தூங்கி கொண்டிருந்தாலும் அதுவே அவருக்கு மிகப்பெரிய முதலீடுன்னு நினைக்கிறேன். ஸோ சொற்கள் தள்ளி நடக்கலாம், இது ஒரு நல்ல பாதை. கார்ல் அந்த பாதையில் நடக்க வாழ்த்துக்கள். நன்றி.
எளிதான இயல்பான சிறப்புரை வழங்கிய திரு ராஜன் அவர்களுக்கு நன்றி.